Welcome back viewers. TNPSC and competitive எக்ஸாம்ஸில் previous இயர்ஸில் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸ்க்குரிய சரியான ஆன்சர்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரும்பு துருப்பிடிப்பதற்கு தேவையானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சிஜன், ஆப்ஷன் பியில் நீர், ஆப்ஷன் சியில் ஆக்சிஜன் பிளஸ் நீர் அண்ட் ஆப்ஷன் டியில் நைட்ரஜன் அண்ட் நீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரும்பு துருப்பிடிக்க தேவையானது ஆக்சிஜன் மற்றும் நீர். அதாவது இரும்பு துருப்பிடிக்கிறதுக்கு ஈரப்பதமும் காற்றும் தேவை. இந்த இரண்டு காரணிகளும் இல்லாத போதுதான் இரும்பு துருப்பிடிக்கிறது குறைந்து போகும். உதாரணமாக இரும்பு நம்ம உலர்ந்த நிலையில வச்சிருந்தோம் அப்படின்னா அது துருப்பிடிக்காது. இதுவே அந்த இரும்பு துண்டு ஈரப்பதமாகவும் அந்த இடத்துல ஆக்சிஜனும் அதிகமா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கண்டிப்பா அந்த இரும்பு வந்து துருப்பிடிச்சிருக்கும். ஸோ ஈரப்பதம்ங்கிறது நீர் இரும்புடன் வினைபுரியும் முக்கிய காரணி. அண்ட் காற்றுங்கிறது ஆக்சிஜன் வந்து காற்றில் உள்ள ஆக்சிஜன் இரும்புடன் சேர்ந்து துருப்பிடிக்கவும் உதவுது. ஓகேவா? ஸோ நம்ம கேட்டிருந்த கொஸ்டினுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய ஆக்சிஜன் பிளஸ் நீர். அதாவது இரும்பு துருப்பிடிப்பதற்கு தேவையானது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சிஜனும் நீரும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்குள்ள புதுசா வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.